பிரதமர் அவர்களே, அமைச்சர்களே, எதிர்க்கட்சி தலைவரே, பல ஆண்டு காலமாக எமது அரசியல் இரண்டு முக்கிய தரப்பினரிடம் சிக்கியிருந்தது.
වෙනස්.
இந்த அரசியல் அதிகாரத்தை கடந்த பொது தேர்தலில் மக்கள் ஒரு புதிய தரப்பினரிடம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த மக்கள் வரம் அளப்பரியது. இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் மிகப்பெரிய வரத்தை இந்த தேர்தல் முறையின் மூலமாக மக்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இது நீண்ட காலமாக புதிய அரசியல் சிந்தனையை உருவாக்குவதற்கு வடக்கு, கிழக்கு, மலையகம் என எல்லா பிரதேச மக்களும் ஒன்றிணைந்து வழங்கியிருக்கும் ஓர் அரசியல் வரமாகும். இதற்கு முன்னர் சில நேரங்களில் பிரதேச ரீதியாகவும் சமய ரீதியாகவும் அரசியல் முகாம்கள் நிறுவப்பட்டிருந்தன. இதனால் மக்கள் மத்தியில் அதிருப்தியும் அவநம்பிக்கையுமே நீடித்தது. இதனால் இனவாதம் தலைவிரித்தாடியது. ஒரு பிரிவினர் இனவாதத்தை ஆதரித்தும் அதற்கு வலுவூட்டியும் வந்தனர். ஆனால் மக்கள் இதற்கு எதிராக எங்கள் மீது பூரண நம்பிக்கை வைத்து எமக்கு இந்த அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக முதலில் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இருந்தாலும் யார் எமக்கு வாக்களித்தாலும் சரி, வாக்களிக்காவிட்டாலும் சரி, அது அவர்களின் ஜனநாயக உரிமை. அதையும் நாம் மதிக்கின்றோம். ஜனநாயக வழிமுறைகளை பின்பற்றுபவர்கள் என்ற ரீதியில் நாம் தனிக்கட்சி ஆட்சியை ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. எமக்கு அதிகாரத்தை வழங்கினாலும் வழங்காவிட்டாலும் எல்லா மக்கள் பிரிவினருக்கும் பணியாற்ற வேண்டியது எமது அடிப்படை கடமையாகும். அந்த அடிப்படை உரிமையை நிலைநாட்ட நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். இப்போது மக்கள் தமது பங்கை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இனி அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் எமது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். எம்மிடையே புவியியல் ரீதியாக, சமய ரீதியாக, கலாசார ரீதியாக தூரம் இருந்தாலும் தேசிய ரீதியான ஐக்கியத்தை நிலைநிறுத்துவதற்காக நாம் இப்போது ஒன்றிணைந்திருக்கிறோம். எந்த சந்தர்ப்பத்திலும் இனவாதம் என்ற பேச்சுக்கே இனிமேல் இடமில்லை. சமயவாதத்துக்கும் அடிப்படைவாதத்துக்கும் இனிமேல் இந்த நாட்டில் இடமில்லை. மக்கள் மத்தியில் குரோதங்களாலும் பிரிவினைகளாலும் நாம் போதிய அளவு துன்பங்களை அனுபவித்திருக்கிறோம். இனிமேல் அவற்றுக்கு இடமில்லை. இனிமேல் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எவரும் இனவாதத்தையோ மதவாதத்தையோ கையில் ஏந்துவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். இந்த நாடாளுமன்றத்தில் கடந்த இருபத்தி நான்கு வருடங்களாக நான் தொடர்ந்து இருந்திருக்கின்றேன். இந்த சபைக்குள்ளும் சபைக்கு வெளியிலும் இந்த சபை தொடர்பான மரியாதை மக்கள் மத்தியில் குறைந்து வருவதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இவ்வாறு மதிப்பு குறைந்த ஒரு பாராளுமன்றம் இனிமேலும் மக்கள் தேவைக்காக சட்டங்களை நிறைவேற்றவோ நிதி ஒதுக்கீடுகளை செய்யவோ இன்னும் பல காரியங்களை மேற்கொள்ளவோ பொருத்தமற்றது. எனவே மக்கள் எமக்கு அளித்திருக்கும் வரத்தின் மூலம் இந்த பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பேணி பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பாராளுமன்றத்தின் எல்லா செயற்பாடுகளும் மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும். இனிமேலும் மக்களிடமிருந்து மறைக்கப்பட்ட ஓர் இருள் சூழ்ந்த குகையாக இந்த பாராளுமன்றம் இருக்கப் போவதில்லை. மக்கள் எமக்கு அதிகாரத்தை வழங்கியதோடு அவர்களுடைய பங்களிப்பு நிறைவடைய போவதில்லை. அடுத்த அதிகாரத்தை அவர்கள் யாருக்கு வழங்குகின்றார்களோ அதுவரை எம்மை சோதித்து பார்க்கும் உரிமை அவர்களுக்கு இருக்கிறது.
ඉතාම සුවිශේෂ දිනයක්.
அதுபோல அரச சேவை குறித்தும் பெரும் அதிருப்தி உள்ளது.
දශක.
எனவே மக்களை திருப்திப்படுத்தும் அரசு சேவை ஒன்றை உருவாக்குவதுதான் எமது பணியே தவிர அந்த சேவையில் இணைந்து கொள்பவர்களை திருப்திப்படுத்துவதற்கு அல்ல என்பது எமது நோக்கம் என்பதை உறுதியான அரசு சேவை யந்திரம் இல்லாமல் முன்னேறி செல்ல முடியும் என்று நாம் எண்ணவில்லை. அரசியல்வாதிகளுக்கு நோக்கங்களும் இலக்குகளும் இருக்கலாம். ஆனால் அதற்கு ஈடான இலக்குகளும் நோக்கங்களும் அரசு சேவைக்கும் இருக்க வேண்டும். சகல பிரஜைகளுக்கும் தத்தமது சமய கலாசாரம் காரணமாக ஒதுக்கப்பட்டவர்களாகவும் அது அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் ஒன்றாகவும் அமைந்துவிடக்கூடாது. இந்த பிரிவுகளில் அவர்களுக்கு முழுமையான சுதந்திரம் இருக்க வேண்டும். அச்சமின்றி சுதந்திரமாக வாழும் ஒரு சூழலை உருவாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். அதை உருவாக்குவதற்கான உறுதியை நாம் வழங்குகின்றோம். நீதித்துறையிலும் மக்கள் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். இப்போது தமக்கு சரியான நீதி கிடைக்குமா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எனவே சட்டமும் ஒழுங்கும் சரியான முறையில் பணிபுரியும் நீதி சகலருக்கும் சமமானதாக அமையும் என்ற நம்பிக்கையை நாம் உருவாக்க வேண்டும். ஒரு அரசாங்கம் என்ற வகையிலும் ஜனாதிபதி என்ற வகையிலும் அரசு என்ற வகையிலும் இந்த நீதிக்கு எல்லோரும் கட்டுப்பட்டவர்கள். யாரும் நீதிக்கு மேல் நிற்க முடியாது. எல்லோரும் நீதிக்கு கட்டுப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும். எல்லோருக்கும் அவரவருக்கு விருப்பமான அரசியலை செய்யும் உரிமை இருக்கிறது. மக்கள் மத்தியில் நீதி தொடர்பான நம்பிக்கையை உருவாக்க வேண்டுமானால் பலகாலமாக அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பல குற்றங்களை மறைத்து வந்த நிலைமையை மாற்றி சகலவிதமான குற்றவாளிகளும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அவர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டபூர்வமான நிவாரணம் வழங்கப்படும். ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாம் அதை செய்வோம். எமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் மக்கள் வரம் தமது உறவினர்களை இழந்தவர்களின் பாதிப்பை வெளிப்படுத்துகிறது. இன்னும் பாதிக்கப்பட்டவர்களின் பிரதிபலிப்புகள் பொதிந்திருக்கின்றன. இவற்றில் எல்லாம் கவனம் செலுத்தி மீண்டும் நீதித்துறை மீது மக்களின் நம்பிக்கையை மீள கட்டி எழுப்புவோம். இதுவரை தண்டிக்கப்படாத குற்றவாளிகளை நாங்களும் தண்டிக்காவிட்டால் யாருதான் அதை செய்ய முடியும்? அடுத்ததாக எமது பொருளாதார நிலையை, பொருளாதாரம் இப்பொழுது மிகவும் ஒரு பெரிய சவாலை எதிர்நோக்கி இருக்கிறது. பொருளாதார ரீதியாக தவறுகளை இழைக்கக்கூடிய உரிமையை யாரும் எங்களுக்கு வழங்கவில்லை.
எனவே பொருளாதார பிரச்சனைகள் மீது சரியான முறையில் கவனம் செலுத்தி அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடனான தொடர்புகளை முறியடித்துக் கொண்டு எங்களால் முன்னேறி செல்ல முடியாது. ஆனால் அதற்கான வரையறைகள் என்ன என்பதை நாங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நிவாரணத்தை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதில் தேர்தல் நிலைமைகள் காரணமாக ஒரு சிறிய தாமதம் ஏற்பட்டது. இப்போது அதை சீர் செய்வதற்காக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இதுபோலவே கடன் மறுசீரமைப்பு, தேசிய பிணைமுறி விவகாரம் என்பனவற்றிலும் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் பற்றி இப்போது விவாதிப்பதில் அர்த்தமில்லை.
ඡන්දය ලබා දෙන්න. දැන් ජනතාව.
தனித்தனியாக இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்கனவே எட்டப்பட்டிருக்கும் உடன்பாடுகளின்படி இந்த வருட இறுதிக்குள் ஒரு சாதாரண நிலைமை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். புதிய பொருளாதார மூலோபாயங்களிலும் நாம் கவனம் செலுத்துவதன் மூலம் பொருளாதார சீர்குலைவை சீர் செய்ய முடியும். நாம் எமது உற்பத்திகள் மற்றும் சேவைகளை விருத்தி செய்ய வேண்டும். உற்பத்திகளிலும் தேவைகளிலும் விரைவான முன்னேற்றத்தை நாம் செய்ய வேண்டும். பொருளாதாரத்தோடு மக்களை தொடர்புபடுத்த வேண்டும். பொருளாதாரத்தையும் மக்களையும் அந்நியப்படுத்தி மக்களை பொருளாதாரத்திலிருந்து விலக்கி வைத்துக் கொண்டு எந்த பொருளாதார முன்னேற்றத்தையும் நாம் அடைய முடியாது. பொருளாதாரம் என்பது சகல மக்களினதும் ஒத்துழைப்போடு தேசிய வளங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து விரிவாக விருத்தி செய்யப்பட வேண்டும். பொருளாதாரத்தின் அபிவிருத்தி, அதன் பலன்கள் மக்களை சென்றடைய வேண்டும். மக்கள் பொருளாதார விருத்தியின் மூலம் உரிய பலனை அடைவதற்கான பங்களிப்பை நாம் மேற்கொள்வோம். சந்தைப்படுத்தல் விடயத்திலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். எமது நாடு விசாலமான சந்தையை கொண்ட ஒரு நாடு அல்ல. பொருளாதாரத்தின் நிலைமைக்கு ஏற்ப நமது சந்தை செயற்படுவது இல்லை. நெல் விலை, அரிசி விலை என்பன எல்லாம் சில பிரிவினரால் கைப்பற்றப்பட்டு அவற்றின் விலைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. சந்தை விலையின் அடிப்படையில் அவை தீர்மானிக்கப்படுவதில்லை. இந்த முறையை நாம் மாற்ற வேண்டும். உற்பத்தி, சேவை என்பவற்றையும் பொருள்களையும் மக்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான விலையில் வழங்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் பொறுப்பாக உள்ளது. இதற்கென சந்தையில் சுதந்திரமான போட்டித்தன்மை ஏற்படுத்தி நாம் சந்தை நிலைமைகளை தீர்மானிக்க வேண்டும். இவற்றுக்கு மாறாக இன்று சந்தை நிலைமை ஒரு சிலரால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அது யதார்த்தத்துக்கு அப்பால் திரிபடுத்தப்பட்டிருக்கிறது. மின்சார உற்பத்தி துறையாலும் பொருளாதாரம் இன்று பெரும் சிக்கலை எதிர்நோக்கி இருக்கிறது. இவற்றையெல்லாம் சீர் செய்வதற்கு சந்தை நிலைமையின் பல்வேறு இடங்களில் அரசாங்கம் தனது பங்கை நிலைநிறுத்த வேண்டும். அப்போதுதான் சந்தை நிலைமை நியாயமானதாக அமையும். இதற்கு ஒரு முன்னோடியாக மீண்டும் கூட்டுறவுத்துறையில் அதிக கவனம் செலுத்தி அதை சாத்தியமயமாக்கி அதன் அடிப்படையில் சகல சந்தை பிரிவுகளிலும் அரசாங்கம் தனது பங்கை நிலைநாட்ட வேண்டும்.
சுற்றுலாத்துறையிலும் மூன்று வருடங்களுக்குள் எட்டு பில்லியன் தொகையை பெற்றுக்கொள்வதற்கான திட்டங்களை நாம் வகுத்திருக்கிறோம். அரச வருமானத்தின் ஒரு பெருந்தொகையை இதன் மூலம் பெற்றுக்கொள்ள நாம் தீர்மானித்திருக்கிறோம். தகவல் தொழில்நுட்பத்திலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இன்று இந்த நாட்டில் இந்த துறையில் எண்பத்தைந்தாயிரம் பேரே உள்ளனர். அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் இரண்டு லட்சமாக அதிகரிப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். துறைமுகங்களிலும் எமது செயற்பாடுகள் மிக குறைவாக இருக்கின்றன. அங்கும் நாம் உலக சந்தையோடு போட்டியிடும் நிலைமையை உருவாக்க வேண்டும். இலங்கையை ஒரு பிரபலமான கடற்தொழில் வர்த்தக நிலையமாக மாற்ற வேண்டும். விவசாயத்திலும் விவசாயிகள் இன்று அனுபவிக்கும் துரதிருஷ்டவசமான நிலைமையை நாம் மாற்ற வேண்டும். நீர்ப்பாசனத்துறையில் கடந்த பல ஆண்டுகளாக நாம் விரிவான முதலீடுகளை செய்திருக்கிறோம். விவசாயத்திலும் அவ்வாறே செய்திருக்கிறோம். இருப்பினும் நமது விவசாயிகள் கடைசியில் கடனாளிகளாகவே இருக்கிறார்கள். இந்த நிலைமைகளை மாற்றி மீண்டும் சக்திமிக்க விவசாயத்துறை கட்டியெழுப்ப வேண்டும். அது இலங்கைக்கு தேவையானவற்றை மட்டும் உற்பத்தி செய்வதாக அன்றி வெளிநாட்டு சந்தைகளையும் சமாளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மீன்பிடித்துறையிலும் அவ்வாறே கவனம் செலுத்தி எம்மை சுற்றி இருக்கும் கடல் வளத்தில் இருந்து முழுமையான பயனை பெற்று இந்த துறையை விருத்தி செய்ய வேண்டும். மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் எல்லா படகுகளும் மீண்டும் கடலுக்கு சென்று மீன்பிடியில் ஈடுபடும் நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். எமது கனிம வளங்களிலும் இவ்வாறே நாம் கவனம் செலுத்த வேண்டும். தனியார் துறையோடு இணைந்து எமது கனிம வளங்களிலிருந்து பூரண பலனை நாம் பெற வேண்டும். ஏற்கனவே இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நாம் தொடங்கியிருக்கிறோம். தனியார் துறையிலும் விருத்தி செய்து எமது பொருளாதாரத்தில் புதிய ஒரு அத்தியாயத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். விஞ்ஞான தொழில்நுட்பம், பொருள்கள், சேவைகள் உற்பத்தி ஆகிய துறைகளில் புதிய சந்தைகளை பெற்றுக் கொள்வதிலும் நாம் தவறி இருக்கிறோம். அந்த நிலைமையை மாற்றி அமைக்க வேண்டும். இதற்காகத்தான் விஞ்ஞான தொழில்நுட்பத்துக்கென புறம்பான அமைச்சர் ஒன்றை நியமித்து அதற்கு பொருத்தமான ஒருவரை அமைச்சராக நியமித்திருக்கிறோம். விஞ்ஞான தொழில்நுட்ப முறையில் ஒரு பாரிய திருப்பு முனையை ஏற்படுத்துவதுதான் எமது குறிக்கோள். அடுத்ததாக டிஜிட்டல் பொருளாதாரம். டாக்டர் ஆன்ஸ் விஜயசூரிய தான் தனியார் பிரிவில் வகித்துக் கொண்டிருக்கும் பெரும் பதவிகளை விட்டுவிட்டு நாட்டுக்கு சேவையாற்ற வந்திருக்கிறார். எனவே இந்த துறையில் நாம் எமது இலக்கை அடைந்து கொள்ள முன்னேறி செல்ல வேண்டும். டிஜிட்டல் ஸ்ரீலங்கா ஒன்றை உருவாக்குவதுதான் அரசாங்கத்தின் குறிக்கோள். அதில் பூரண வெற்றி அடையலாம் என்பது எமது நம்பிக்கை. அடுத்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா. இதற்கென புறம்பான ஓர் அதிகார சபை உருவாக்கி இருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது நாட்டை மட்டுமல்லாமல் நாட்டு மக்களிடமும் மாற்றங்களை ஏற்படுத்துவதாகும். இந்த நாட்டில் சுத்தமான மலசலகூட வசதி இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இதனால் பெண்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இந்த நிலைமைகளில் மாற்றங்களை கொண்டு வருவதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. அதற்கு ஏதுவாக பொது சொத்துக்களை பாவிப்பது எப்படி, சுத்தமாக வைத்திருப்பது எப்படி என்பது பற்றி எல்லாம் அறிவூட்ட வேண்டும். சிறு பிரச்சனைகள் கூட இப்போது மோதலாக மாறும் ஒரு மோசமான சமூக அமைப்பு காணப்படுகிறது. இந்த நிலைமைகளை மாற்றி ஒழுக்கமான ஒரு சமூக அமைப்பை நாம் மாற்றி உருவாக்க வேண்டும். எமது கல்வி, நீதி மற்றும் முறைமைகளில் இதற்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அடுத்ததாக வறுமை ஒழிப்பு. நாங்கள் யாரும் ஆயிரம் ஆண்டுகள் வாழப்போகும் மனிதர்கள் அல்லர். வாழும் காலத்துக்குள் அடிப்படை உரிமைகளை, வசதிகளை அனுபவிக்க வேண்டிய உரிமை எல்லோருக்கும் உண்டு. அதற்கு ஏற்ப நாம் வறுமை ஒழிப்பில் கவனம் செலுத்தி பாடசாலை மாணவர்களுக்கு அடுத்த ஆண்டில் தேவையான உபகரணங்களை வழங்க வாங்குவதற்காக அரசாங்கம் கொடுப்பனவை வழங்க இருக்கின்றது. ஓய்வூதியம் ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்படும். ஐந்து வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு விசேட போஷாக்கு வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும். மந்த போசனை உள்ள குடும்ப பிள்ளைகளுக்கு விசேட போசனை ஒன்று வழங்கப்படும். அதே போன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் அவர்களை பாதுகாக்க தேவையான வசதிகள் வழங்கப்படும். வறுமையின் மூலமாக உற்பத்திகளையும் சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் மீது விசேட கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். வலது குறைந்த பிள்ளைகள் உள்ள வீடுகளால் அந்த குடும்பமே கஷ்டத்தை அனுபவிக்கும் நிலைமையை ஏற்படுகிறது. எனவே இவ்வாறான பிள்ளைகளை கவனிப்பதற்கான விசேட வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும். இவையெல்லாம் ஓர் அரசாங்கத்தின் கடப்பாடாக நாம் கருதுகின்றோம். இப்போது வறுமையில் உள்ள பலர் விவசாயிகளாக உள்ளனர். எனவே விவசாயத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலமாக அந்த நிலைமையை மாற்றலாம். அதுபோலவே மீனவர்களினதும் நிலையும் இருக்கின்றது. இவர்கள் எல்லோருக்குமாக புதிய பொருளாதார முறையை நாங்கள் உருவாக்க வேண்டும். சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் பலர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். இந்த துறையில் கூடிய கவனம் செலுத்தி அதனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அவர்களுக்கான சிறிய சிறிய சந்தை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எமது வெளிநாட்டு தூதுவர் சேவை முழுமையாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அவர்கள் ஊடாக சிறிய உற்பத்தியாளர்களுக்கு வெளிநாட்டு சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எங்களுக்கென்றே பிரத்யேகமான உற்பத்திகள் பல இருக்கின்றன. இதை விருத்தி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் சேவையாக கருதி நாம் தேவையான திட்டமிடல்களை செய்திருக்கிறோம். எமது அமைச்சர்கள் தத்தமது அமைச்சுகளின் ஊடாக செய்ய வேண்டிய பணிகளை இப்போது அடையாளம் கண்டு வருகிறார்கள். விரைவாக ஒரு வரவு செலவு திட்டத்தை இப்போதைக்கு எம்மால் சமர்ப்பிக்க முடியாது. டிசம்பர் மாதத்தில் இடைக்கால கணக்கொன்றை சமர்ப்பிப்போம். அதன் பிறகு முழுமையான ஆய்வு நடவடிக்கைகளை முடித்துக்கொண்டு மார்ச் மாதத்தில் எமது முதலாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்போம். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் நாம் எல்லோரும் இப்போது ஒரு திருப்பு முனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். அந்த திருப்பு முனைகளில் இருந்து எமது பணிகளை தொடர இந்த பாராளுமன்றத்தில் உள்ள சகல உறுப்பினர்களும் ஆதரவை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். கடைசியாக ஒன்று, மார்ட்டின் லூதர் கிங் கூற்றொன்றை நான் நினைவுபடுத்துகின்றேன். இருளை இருளால் நீக்க முடியாது, அதை ஒளியால் மட்டும்தான் நீக்க முடியும். குரோதத்தால் குரோதத்தை நீக்க முடியாது, அதை அன்பால் மட்டுமே செய்ய முடியும்.
සමහර විට පළාත් ලෙස දේශපාලන කඳවුරු බල කඳවුරු ගොඩනැගිලා තිබුණා. සමහර අවස්ථාවල ජාතිකත්වයන් අනුව අදාළ ආගම් අනුව දේශපාලන බල කඳවුරු ගොඩනැගිලා තිබුණා. එනිසා එවැනි දේශපාලන බල කඳවුරු වල අවසන් ප්‍රතිඵලය වන්නේ ජනතාව එකිනෙකා අතරින් දුරස් වීම. ජනතාව එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය වර්ධනය වීම. ජාතිවාදයේ යම් දේශපාලන කඳවුරක න්‍යාය පත්‍රයක් බවට පත් වෙනවා නම්.